இன்னைக்கு உங்க வீட்டுல, உங்க வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்கு மட்டுமே ஆசிர கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுகின்ற வாக்கு தத்தம் கிடைக்குமாக இருந்தால் அது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். இந்த வாக்கு தத்தம் உங்களுக்கு தான். ஆண்டவர் உங்களை மட்டும்தான் ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய வியாதியை மட்டும்தான் சுகப்படுத்த போகிறார். உங்களது கடன் பிரச்சனைகளை மட்டும்தான் அவர் இல்லாது பண்ண போகிறார். உங்களது பயணங்களை மட்டும்தான் அவர் ஆசீர்வதிக்க போகிறார். அடுத்தவர்களுக்கு செய்யாத ஆசீர்வாத காரியங்களை அவர் உங்க வாழ்க்கையில தான் செய்ய போகிறார். கேட்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறதா? நம்பிக்கொள்ளுங்கள், உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். நம்பினால் மாட்சியை காண்பீர்கள். ஏன் தெரியுமா சொல்றேன்? இன்னைக்கு மொத வாசகம் அதைத்தான் சொல்லுது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களாகிய நமக்காகத்தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வான தூதர்களுக்கு சப்போர்ட்டுக்கு போகலைங்க, நமக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டே இருக்கிறாரு. அப்படி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவர், வான தூதர்கள் நம்மை விட எவ்வளவு உயர்ந்தவர்கள். அவர்களுக்கு போய் அவர் சப்போர்ட் பண்ணா அவர்களது சப்போர்ட் இயேசுவுக்கு கிடைக்கும் இல்லையா? அவர் நமக்கு சப்போர்ட் பண்ணா சமயங்கள்ல நாம அவரை விட்டு கூட விலகி போயிருவோம் இல்லையா? அப்படி இருந்தும் கூட தெரிந்தும் கூட அவர் அவங்களுக்கல்ல நமக்கு தான் சப்போர்ட் பண்றார் அப்படின்னு சொன்னா அவருடைய அன்பு எவ்வளவு சிறந்தது. ஆகவேதான் சொல்லுகிறேன், அவர் நமக்காக மட்டுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற தெய்வம். உங்க வாழ்க்கையில, உங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனை, உங்க தனிப்பட்ட பிரச்சனை, உங்க குடும்ப பிரச்சனை எல்லாவற்றையும் அவர் தீர்த்து கொடுப்பார். உங்க பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவர் அண்டை ஒப்பு கொடுத்து, ஆண்டவர் எனக்கு மட்டுமே துணை நிற்பார் அப்படின்னு சொல்லி அவர் காலடியில் மண்டியிட்டு ஜெபியுங்கள். உங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படாமல், அவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க சர்ச்சுக்கு போறல்ல, அவங்க காணிக்க கொடுக்கறல்ல, அவங்க எந்த ஒரு ஆன்மீக காரியங்களும் பண்றதில்ல, அவங்க தேவையில இருக்கிறவங்களுக்கு உதவி கூட பண்றல்ல, ஆனா அவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, ஆனா இதெல்லாம் பண்றேன் நான் கஷ்டப்படுறேனே அப்படின்னு அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டு வயிறறிந்து போகாமல் ஆண்டவரது பாதத்தில் விழுந்து அவரை கெட்டியாக பற்றி பிடித்துக் கொண்டு, ஆண்டவரே என்னை ஆசிர்வதிங்க, என்னுடைய குடும்பத்தை ஆசிர்வதிங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு ஜெபிச்சு பாருங்க. நிச்சயமாக வான தூதர்களுக்கே துணையாக நிற்காத தெய்வம் உங்களது வாழ்க்கையில் துணைக்கு வருவார். அப்படி வருகின்ற பொழுது உங்களது வாழ்க்கை இன்னைக்கு இருக்கும் நிலையிலும் பார்க்க ஆசிரின் சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழும். அமேன்.